பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் மறைந்த முதலமைச்சர் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவி வழங்கும் தெருமுனை கூட்டம் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் மூங்கில் ஏரி அருகே பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் பத்தாவது வட்ட கழக செயலாளர் சரவணன் தலைமையில் பம்மல் பகுதி செயலாளர் அப்பு வெங்கடேசன் முன்னிலையில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் அமுதா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக துணை செயலாளர் ப தன்சிங் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளான தையல் மிஷன் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு சேலைகள் வழங்கினர். இதில் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், மாமன்ற உறுப்பினர் ஜெகன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் முகுந்தன், துரை தண்டபாணி மற்றும் நிர்மலா, அதிமுக பிரமுகரும் வழக்கறிஞருமான பம்மல் லோகநாதன், சரத் லோகநாதன் உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்க எவன் தாலிய அறுப்பான்னு தெரியாம பயந்துகிட்டு இருக்கேங்கிறாங்க. இதுக்கு ஒரு கட்சிக்கு தலைவர், இவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர். ஸ்பெயினுக்கு போனார், என்ன கெய்னியா ஈட்டுக்கிட்டு வந்தார். இவர் உடம்புல இருக்கிற
ஆஹா. ஹலோ ஹலோ, ஆமாம், யார் பேசுகிறீங்க? ஆ அண்ணா, நான் இங்கே மீட்டிங்கில் இருக்கேண்ணே. சாரிண்ணா, ஃபோன் பேக்கெட்டில் இருக்குது. பம்பல்ண்ணே, முடிய போகுதுண்ணே. இதோ இதோ வரேண்ணா வரேண்ணா, முடிச்சுட்டு வந்துடுறேண்ணே. ஆ வந்துடுறேன் அண்ணா. அப்பாண்ணா.
பத்து நிமிஷம் போடுங்க அம்மா, பத்து நிமிஷம்.
போயிட்டு போயிட்டு நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும்.
மாதிரி வராதீங்க.